السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹு தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த நேரத்தை நாமெல்லாம் ஒதுக்கி தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பங்களிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் செய்த பிரார்த்தனையை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அதிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரா அஸ்ஸாஃபாத் முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் நூறாவது வசனத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட ஒரு பிரார்த்தனை தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குழந்தை பாக்கியத்தை வெகு நாட்களாக கொடுக்கவில்லை. அவர்கள் வயோதிக பருவத்தை அடையக்கூடிய அந்த தருணத்துல தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இஸ்மாயில் அவர்களையும் இஸ்ஹாக் அவர்களையும் அல்லாஹ் வழங்குகிறான். இதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே சொல்லக்கூடிய அந்த ஒரு செய்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். பதினான்காவது அத்தியாயத்துல முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல, அல்ஹம்துலில்லாஹில்லதி வஹபலி அலல் கிபரி, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. கிபரினா வயோதிகம். இஸ்மாயில வ இஸ்ஹாக்க இன்ன ரப்பி லசமிஉ துஆ, வயோதிகத்தில் எனக்கு இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் வழங்கிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், எனது இறைவன் பிரார்த்தனையை செவியேற்பவன் என்று இப்ராஹிம் நபி சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டை இங்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இதுல என்ன பார்க்கிறோம் சொன்னா, வயோதிகத்தில் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், இஸ்மாயில் அவர்களையும் இஸ்ஹாக்கையும் அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். அப்ப ரொம்ப காலமா பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லையே. ஆனா அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க மனம் தளர்ந்து விட்டார்களா? நாம நபியா இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிறோம், நமக்கே அல்லாஹ் இவ்வளவு காலமா பிள்ளையை தரலையே அப்படின்னு அவங்க வந்து மனம் தளராமல் தொடர்ச்சியாக இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார்கள். அதுவும் எப்படி கேட்டாங்கிறத இங்க ஹைலைட்டு. அதாவது பிள்ளையத்தா என்று வெறுமனே அப்படி பிள்ளையத்தா அப்படின்னு கேட்கல. அவங்க பிள்ளையை கேட்கும் பொழுதே ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன், இப்படி கேட்டாங்க. அதாவது என் இறைவனே, எனக்கு வழித்தோன்றலாக நல்லவரை அளிப்பாயாக, சாலிகான குழந்தையைத்தான் நீ எனக்கு தரக்கூடிய அந்த வழித்தோன்றல் எப்படி இருக்கணும்? நல்ல குழந்தையாக, நல்ல வழித்தோன்றலாக, சாலிகான ஒரு நிலையில இருக்கணும் யா அல்லாஹ், எனக்கு வழித்தோன்றலாக நல்லவரை அளிப்பா அளிப்பாயாக என்று அவர் இறைஞ்சினார் என்று அல்லாஹ் நினைச்சான் இந்த துவாவில சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில திருமணமான மக்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தாமதமாக கூட அல்லாஹ் வச்சிருப்பான். ஏன்னா இது எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டம் தான். தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் ஆண் மக்களை வழங்குவான், தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் பெண் மக்களை வழங்குவான், தான் நாடியவர்களுக்கு ஆணையும் பெண்ணையும் சேர்த்து வழங்குவான், தான் நாடியவர்களை மலடாகவும் ஆக்குவான். இது எல்லாமே அல்லாஹ்வுடைய வேலை. அல்லாஹ் நானா கிடைக்கும், சீக்கிரமா கிடைக்கும், லேட்டா கிடைக்கும், ரொம்ப தாமதமா கிடைக்கும். அப்ப இந்த நம்பிக்கையை நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, ஒரு காலம் சோட போயிடக்கூடாது. ஆனா இன்னைக்கு சமுதாயத்தில், இஸ்லாமிய சமுதாயத்தில் என்ன பார்க்கறாங்கன்னு சொன்னா, திருமணமாகி கொஞ்ச காலம் பிள்ளை இல்லைன்னு வைங்களேன், உடனே என்ன செய்வாங்க சொன்னா மருத்துவத்தை பார்ப்பாங்க. தப்பு கிடையாதுதான். மருத்துவத்தை பார்க்கக்கூடிய அதே நேரத்துல மருத்துவத்திலையும் பிரயோஜனம் இல்லை, இதுலயும் ரிசல்ட் கிடைக்க மாட்டிருக்குது என்று சொல்லி சில தர்காக்களை நாடி செல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கலாம். இந்த அப்பா கிட்ட போனா புள்ள வந்துரும், அந்த அப்பா கிட்ட போனா புள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு மோசமான ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க. நீங்க சென்னையில கோவளம் தர்காவை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். கோவளம் தமீம் அன்சாரி அப்படின்னு ஒரு தர்கா, தமீம் அன்சாரி கோவளம் தர்கா ஃபேமஸான தர்கா. அங்க போய் என்ன செய்வாங்க, அங்க அது ஸ்பெஷல் எதுக்கு தான், பிள்ளை பாக்கியத்துக்கு தான். அங்க போய் ஒரு கட்டத்துல அல்லாஹ் நாடி என்ன செஞ்சா குழந்தையை கொடுத்துருவான். அல்லாஹ்வுடைய நாட்டத்துல குழந்தை கிடைச்சிரும். ஆனா அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த அப்பா கிட்ட வந்ததுனாலதான் குழந்தை கிடைச்சிருக்குன்னு சொல்லி பேரே என்னதுதான், தமீம் அன்சாரி தான். இன்னைக்கு நிறைய தமீம் அன்சாரின்னு பேர் இருக்கா இல்லையா? அவங்களுடைய வரலாறை கேட்டு பாருங்க. உங்களுக்கு எப்படி தமீம் அன்சாரி பேர் வந்துச்சுன்னு சொன்னா, நாங்க எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் புள்ள ரொம்ப காலமா இல்லை, அப்ப அந்த கோவளம் தமீம் அன்சாரிட்ட போனாங்க. அங்க போன உடனே நான் பிறந்தனா, அதனால தமீம் அன்சாரின்னு பேர் வச்சாங்கிறது தான் நிறைய வரலாறாவே இருக்கும். அன்புக்குரியவர்களே, அப்ப இது என்னது, இணை வைப்பு கொள்கை. இந்த நிலையில இருந்தான்னு சொன்னா நாளை மறுமையில வெற்றி பெறவே முடியாது, நிரந்தரமான நரகத்துக்கு தான் போக முடியும். அப்ப இதை என்ன செய்யணும், இஸ்லாமிய சமுதாயம் உணரணும். பிள்ளையை தரது அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கே அல்லாஹ் என்ன செய்யல, ரொம்ப காலமா பிள்ளையை கொடுக்கலையே. இதுல இன்னொரு படிப்படியை நம்ம பார்க்கணும். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு பிள்ளை இல்லைன்னு உடனே சில தர்காக்களை நாடுறாங்களா இல்லையா? சில தர்காக்கள்ல அடங்கி இருக்கக்கூடிய நல்லடியார்கள் என்று இவர்களாக சொல்லக்கூடிய சாதாரண ஒரு மனிதத்தை போறாங்களே, இவருக்கு இந்த சக்தி இருக்கு, அந்த அப்பாக்கு இந்த சக்தி இருக்குன்னு என்று வணங்குறாங்களே. நூஹு நபியை விடவா இவருக்கு சக்தி இருக்கு? ஆதம் நபியை விடவா இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கு? ஆதம் நபியும் நூஹு நபி இப்ராஹிம் நபிக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க, அவங்க பெரிய நபிகள் தானே, பெரிய நபிமார்கள் தானே. இப்ராஹிம் நபி நினைச்சா அவங்க கூட கேட்டுக்கலாமா இல்லையா? இப்ராஹிம் நினைச்சா நூஹு நபிட்டையும் கேட்டிருக்கலாம், ஆதம் நபிட்டையும் கேட்டிருக்கலாம். ஏன் கேட்கல? அந்த ஆற்றல் அவங்களுக்கு கிடையாது. பிள்ளை கொடுக்கக்கூடிய பாக்கியம் அல்லாஹ்க்கு மட்டும்தான் இருக்குது, இதை நம்ம அல்லாட்ட தான் கேட்கணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினை. நூஹு நபிட்ட இப்ராஹிம் நபி கேட்கல, ஆதம் நபிட்ட இப்ராஹிம் நபி கேட்கல. ஆனா இன்னைக்கு உள்ள சமுதாயம் என்ன செய்யறாங்க? கோவளம் தமிழ் மன்சாட்டை கேட்கிறாங்க. இந்த தென்காசிக்கு பக்கத்துல பொட்டல் புதூர்னு ஒரு தர்கா இருக்குது. அந்த தர்காக்கு கல்யாணம் முடிஞ்சு திருமணமான அந்த ஆணும் பெண்ணும் அந்த தம்பதிகள் செருப்பு இல்லாம அந்த தர்காக்கு நடந்து போனாங்கன்னு சொன்னா பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் சொல்லி ஒரு நம்பிக்கையில இன்னைக்கு வரைக்கும் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப எங்க போய் கொண்டிருக்கு சமுதாயம்? அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல என்ன செஞ்சாங்க? பிள்ளை பாக்கியத்தை கேட்டாங்க. அதுவும் பாருங்க, தொடர்ச்சியா கேட்டுட்டு இருக்கிறாங்க. வயோதிக தன்மை வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க. இந்த வயோதிக வரைக்கும் என்ன செஞ்சிருக்கிறாங்க? அல்லாஹ்விடத்துல பிள்ளை பாக்கியத்தை கேட்டிருக்கிறாங்க. அப்ப அந்த இப்ராஹிம் நபி கேட்ட அந்த பிரார்த்தனையில மிக முக்கியமானது, இறைவா எனக்கு நல்ல வரை வழித்தோன்றல் அளிப்பாயாக. இப்படி நாம கேட்கணும் இன்ஷா அல்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு நிறைய பெற்றோருடைய நிலை என்ன தெரியுமா? ஒரு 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 வார்த்தை சொல்லுவாங்க, தென்னையை பெத்தா இளநீர், பிள்ளையை பெத்தா கண்ணீர். இப்படி நிறைய மக்களுடைய நிலை இருக்குது. பிள்ளையை பெத்துட்டாங்க, ஆனா அந்த பிள்ளையினால பெற்றோர்களுக்கு எந்த பிரயோஜனமே இல்லாம நிறைய பெற்றோர்கள் ஏண்டா இவனை பெத்தேன் அப்படிங்கிற நிலையில இருக்கிறாங்க. அதே சமயத்தில் நல்ல பிள்ளைகளும் இருக்கிறார்கள், அதை நம்ம சொல்ல வரல. ஆனா பெரும்பாலும் நம்ம பார்க்கிறோம், பிள்ளையை பெத்தாலே அவனால எனக்கு சோதனை தான், ஏராளமான சோதனைகள். தொழுவ மாட்டிருக்கிறான், வணக்கசாலியா இருக்க மாட்டிருக்கிறான், போதையில விழுந்துடுறான், காதல்ல விழுந்துடுறான், ஆடம்பரத்தை விழுந்துடுறான், பைக்கு மோகத்துல விழுந்துடுறான் என்று சொல்லி எத்தனை பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகள் குறித்து வருத்தப்படக்கூடிய நிலை இருக்குதா இல்லையா? அப்போ இப்ராஹிம் நபி என்ன செஞ்சாங்க? பிள்ளையை கேட்கும் பொழுதே, யா அல்லாஹ் எனக்கு நல்லவரை நீ வாரிசால அளிப்பாயான்னு கேட்டாங்களா இல்லையா? அந்த அடிப்படை தான் அல்லாஹ் கொடுத்தான். எப்படிப்பட்ட குழந்தையை கொடுத்தான் தெரியுமா? பொறுமை மிக்க இஸ்மாயிலை நாம் அவருக்கு அவருக்கு வழங்கணும். அல்லாஹ் பொறுமையாளர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படி ஒரு சாலிகான அடியார், நபிதான். அவங்க வளரக்கூடிய பருவத்தில் எப்படி இருந்திருக்காங்க பாருங்க. இந்த பிள்ளையை கொடுத்துட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்ராஹிம் அவர்களை கொஞ்ச காலம் அவங்கள தள்ளி வச்சுட்டு ரொம்ப காலம் கழிச்சு இஸ்மாயில் அவரை சந்திக்கிற மாதிரி எல்லாம் வைக்கிறான். உழைக்கும் பருவத்தை இஸ்மாயில் அடையக்கூடிய நேரத்துல இப்ராஹிம் நபி போய் பார்க்கறாங்க. போய் பார்த்த உடனே ரொம்ப நாள் கழிச்சு கிடைச்ச பிள்ளை தானே, ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கறாங்க. அப்ப நிறைய பாசம்லாம் இருக்கும். ஆனா போகும்பொழுது என்ன என்ன ஒரு டிமாண்டோட போறாங்க?
உன்னை அறுக்கிற மாதிரி அல்லாஹ் எனக்கு கனவு கனவை காட்டியிருக்கிறான், உன் உயிரை நான் எடுக்கணும், இது அல்லாஹ்வுடைய கட்டளை, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப இஸ்மாயில் சொல்றாங்க, எப்படி அவங்க அந்த ஹாஜரா அம்மா வளர்த்திருந்தா எந்த வார்த்தையை சொல்றாங்க பாருங்க. பாப்பா, உங்களுக்கு அல்லாஹ் என்ன சொன்னான்? என் உயிரை தான் எடுக்க சொன்னான், என்ன அறுக்க தானே சொன்னான். தாராளமா அல்லாஹ் உங்களுக்கு என்ன ஏவனானோ அதை நீங்க செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் என்னை நீங்கள் பொறுமையாளனாக நீங்கள் காண்பீர்கள். என் கழுத்துல நீங்க கத்தியை வைக்கும் பொழுது என்ன செய்ய மாட்டேன், துள்ளி குதிச்சு ஓடிட மாட்டேன். என்ன நீங்க என்ன செய்வீங்க, பொறுமையாளத்தான் நீங்க பாப்பீங்க, தாராளமாக நீங்க நிறைவேற்றுங்கன்னு சொல்லி இப்ராஹிம் அவர்களும் இஸ்மாயில் அவர்களும் இந்த விஷயத்துக்கு சம்மதம் தெரிவித்து என்ன செய்யறாங்க, தன்னுடைய மகனை கிடத்துகிறார்கள். கீழே கிடத்தி கத்தி என்ன செய்யறாங்க, கழுத்துல வைக்கவும் வராங்க, அறுக்க முன்படுறாங்க. அப்பதான் அல்லாஹ் என்ன செஞ்சான், நிப்பாட்டுங்க, இது மகத்தான சோதனை, இந்த சோதனையில் நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, வெற்றி பெற்று விட்டீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான்னு சொன்னா, இந்த இந்த வரலாறு என்ன படிப்புன்னு தெரியுமா? வாப்பா என்ன சொன்னாங்களோ அதுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறாங்க. இன்னைக்கு பிள்ளைகளுவோ வாப்பா சொன்னா கட்டுப்பட்டு நடக்கிறானா? எத்தனை பேர் எவ்வளவு பிரச்சனை, ஏதாவது நல்லது சொன்னா கூட கேட்க மாட்டேங்கிறான். அம்மா கிட்ட சொல்றான், வாப்பா பத்தி சொல்றான், நேரடியா பேச மாட்டான். அம்மா கிட்ட சொல்லுவான், என்ன அவர் நம்ம ரூட்ல ரொம்ப கிராஸ் ஆகுறாரு, கொஞ்சம் பார்த்து நடக்க சொல்லுங்க. யார்கிட்ட? அம்மா கிட்ட. இன்னைக்கு வளர்ந்து வர இன்னைக்கு உள்ள இளைஞர்கள், அம்மா வாப்பா ரொம்ப கிராஸ் ஆகுற நம்ம ரூட்ல, அவர் பாட்டுக்கு இருக்க சொல்ல பாத்துக்க அப்படிங்கிறான். எவ்வளவு வேதனையா இருக்கு ஒரு தந்தைக்கு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் பெற்றெடுத்த நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய பேச்சை கேட்டு நடக்கணும், கட்டுப்பட்டு நடக்கணும், அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுல ஊறி திளைக்கக்கூடிய இளைஞர்களா இருக்கணும் ஆசைப்படுறோம். ஆனா நிறைய மக்கள் அப்படி இல்லை. ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டதுனால சொல்றேன். ஒரு குடும்பத்துல ஒரு அம்மா ஏதோ ஒரு பிரச்சனையில குடும்பத்தை விட்டு என்ன செய்றாங்க, வெளியே போயிடுறாங்க. வெளியே போயிடுறாங்க ஏதோ ஒரு பிரச்சனையில மனஸ்தாபத்துல வெளியே போயிடுறாங்க. தேடுறாங்க, காணோம், அந்த அம்மாவை காணோம். தாய் ரொம்ப காலமா தேடி தேடி பாருங்க, காணோம். வருஷ கணக்கா ஆகுது, அம்மாவை எங்கிட்ட தெரியல. அவங்களுக்கு பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. அப்போ ஒரு கட்டத்துல இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, எங்கெங்கெல்லாமோ போய் இருந்துட்டு கடைசியில ஒரு ஹோம்ல போய் இருக்கிறாங்க. ஒரு முதியோர் இல்ல மாதிரி ஒரு இடத்துல போய் இருக்கிறாங்க. அங்க இருக்கும்போது அவங்க ஒரு முஸ்லீம் இந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு ஒரு தகவல் கிடைச்ச உடனே அவங்க இருக்கக்கூடிய அந்த தகவல் என்ன செய்றாங்க, நிறைய பேர் பாஸ் பண்ணி விடுறாங்க. ஏதோ ஒரு வழியில இந்த அம்மா இங்க இருக்கிறாங்கிற மாதிரி வாட்ஸ்அப்ல பாஸ் பண்றாங்க. இன்னைக்கு ஈஸியா அதை எல்லாத்துக்கும் போய் சேர்ந்துருமா இல்லையா? ஏன்னா இன்னைக்கு வாட்ஸ்அப் உலகமா இருக்குது. இந்த செய்தி அப்படியே பாஸ் பண்ண உடனே இந்த செய்தி அவங்களுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்குது, இவங்க இங்கதான் இருக்கிறாங்கன்னு. கிட்டத்தட்ட பல வருஷம். அப்ப இந்த செய்தியை பார்த்த உடனே இது நம்ம அம்மாளோ அப்படின்னு தெரிஞ்சு என்ன செய்றாங்க, நேரடியாக அங்க போயிடுறாங்க. அங்க போய் அவங்கள நாங்க கூட்டு போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு காலமா நாங்க தான் வச்சிருந்தோம், பல மாதங்கள் நாங்க வச்சிருக்கிறோம், நீங்க கூட்டு போறீங்கன்னா நாங்க இவ்வளவு காலம் பராமரிச்சிருக்கிறோமா இல்லையா, அதுக்கு உண்டான காசை நீங்க கொடுங்க அப்படிங்கிறாங்க. எவ்வளவு? ஒரு பதினெட்டாயிரம் ரூபா. ஒரு பதினெட்டாயிரம் ரூபா இங்க கொடுத்து என்ன செய்யுங்க, இவங்களை கூட்டு போங்க அப்படிங்கிறாங்க. இங்க போனது யாருன்னா ஒரு பொம்பளை பிள்ளை, அந்த அம்மாவுடைய பெண் குழந்தை, ஒரு பொம்பளை பிள்ளை தான் போயிருக்கிறாங்க. இவங்க யாரு? இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, ஏதோ ஒரு வீட்டு வேலை செஞ்சு தான் தன்னுடைய உஜீவனத்தை ஓட்டிட்டு இருக்கிறாங்க. பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு இவங்க எங்க போவாங்க? அப்போ பதினெட்டாயிரம் ரூபாயா சரி அப்படின்னு சொல்லி பெரட்டுறேன்னு சொல்லி வந்துடுறாங்க. இவங்களுடைய பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க இல்லையா, இந்த பிள்ளை இந்த பெண் பிள்ளை பொண்ணு இந்த அவங்களுடைய பெண் பிள்ளை பெண் பெண் பிள்ளைக்கு வந்து தன்னுடைய சகோதரருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அம்மா அங்கே தான் இருக்கிறாங்க, இதை கொடுத்தாதான் தருவாங்கங்கிறாங்க, நீங்க காசு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சகோதரர்களை கேட்குறாங்க. அந்த சகோதரர்கள் சொன்னக்கூடிய சொல்ல பதில் தான், பதினெட்டாயிரம் ரூபாய் என்கிட்ட கிடையாது அப்படிங்கிறான். பதினெட்டாயிரம் ரூபாய் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் தர முடியாது, அது போ, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, நீயே பார்த்துக்க. சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய ஒரு மன வலி பார்த்தீங்களா? இந்த பிள்ளைகளை பெற்றெடுப்பதற்கு தாயின் தந்தை எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்து உம்மா வாங்க முடியல, நீ யார்? பதினெட்டாயிரம் ரூபாங்க அற்ப காசு தான் இன்னைக்கு. தன்னுடைய தாய், தாய்க்கு அவ்வளோ இஸ்லாம் முக்கியத்துவம் கொடுக்குது. எனக்கு நன்றி செலுத்தி அடுத்தபடி அவனுடைய பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அம்மா அப்பாவுடைய மனசு நோவினப்படி நடக்காதே, அவங்கள சீன்னு சொல்லிடாதே, அவங்கள்ட்ட மரியாதையான சொல்ல சொல்லி அவங்கள நீ விரட்டிடாதேன்னு அல்லாஹ் சொல்றானே. பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்து உம்மா எடுக்க முடியலங்க. சுப்ஹானல்லாஹ், இதை நினைக்கும் பொழுது மனசுல அப்படி வெம்புது. தாய்க்கு உரிய இந்த அந்தஸ்தை எப்படி கொடுக்குறாங்க பாத்தீங்களா? ரப்பி ஹபிலி மினஸ்ஸாலிஹீன். இப்ராஹிம் நபி கேட்டாங்களே, யா அல்லாஹ் என் பிள்ளையை நீ நல்லவனா நீ ஆக்கியா அல்லாஹ், சாலிகான பிள்ளையை ஆக்குன்னு சொல்லி கேட்ட கேட்டிருந்தால் அது மாதிரி பிள்ளைகளா இருந்தா உடனே பறந்திருப்பான். பதினெட்டாயிரம் ரூபாய் என்ன, பதினெட்டு லட்சம் நான் தரேன், என் தாயை கூடு. இவ்வளவு காலமா பிரிஞ்சு இருந்திருக்கிறோம், என் தாய் என்னை வளர்ப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டா, என்னை பெற்றெடுப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்படுத்தா, அவருடைய உதிரத்தையே எனக்கு உணவாக தந்தாலே அப்படிப்பட்ட தாய் நீ பதினெட்டாயிரம் பதினெட்டு லட்சம் ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு அப்படி கொடுத்து வாங்குவான். அம்மா கைப்பற்றிக்குவான். யாரு? சாலிகான பிள்ளையா இருந்தா, அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடிய பிள்ளையா இருந்தா, அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டுல ஊறி திளைக்கக்கூடிய ஒரு இளைஞனா இருந்தா இந்த முடிவுக்கு எடுப்பான். அப்ப எவ்வளவு பெரிய முக்கியம் பாத்தீங்களா? இந்த துவால மூணே வார்த்தை தான், ரப்பி ஹபிலி மினஸ்ஸாலிஹின், மூணு வார்த்தை. எவ்வளவு பெரிய விஷயம் அடங்கி இருக்கு பாத்தீங்களா? இப்ராஹிம் நபி கேட்டாங்க, தங்கங்கள் அல்லாஹ் கொடுத்தான், பொக்கிஷங்கள் அல்லாஹ் கொடுத்தான், பொறுமையாளர்கள் அல்லாஹ் கொடுத்தான். அப்ப இந்த துவாவுல நமக்கு ஏராளமான படிப்பினை இருக்கு. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பிரார்த்தனையை திருமணமானவர்கள் என்ன செய்யணும்? இப்படி கேட்கணும், ரப்பி ஹபிலி மினஸ்ஸாலிஹீன், இறைவா எங்களுக்கு வழித்தோன்றலாக நல்லவரடி தாயா அல்லாஹ் என்று கேட்கக்கூடிய மக்களா இருக்கணும். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ராஹிம் நபியிடத்துல ஏராளமான படிப்பினை இருப்பது மாதிரி அவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்ட பிரார்த்தனை இருக்குது, ஏராளமான படிப்பினை இருக்குது. தொலைநோக்கு பார்வையோடு துவா செஞ்சிருக்காங்க இப்ராஹிம். தொலைநோக்கு பார்வை, இப்போ நாளைக்கு இல்லை, பல வருடங்கள் என்னுடைய வழித்தோன்றல், என்னுடைய சந்ததி எல்லாமே கரெக்டா இருக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அப்படி கேட்கக்கூடிய நம் நன்மக்களாக இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களாக உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தார்கள் அவனை அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவான என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.